வந்தவர் என்ன செஞ்சாரு? இங்க இருக்கிற தமிழ் மக்களிடையே கிறிஸ்தவத்தை பரப்ப வேண்டும் என்றால் அதற்கு முதலில் நாம் தமிழ் கற்க வேண்டும் என்று நினைத்தார். தமிழ் கத்துக்கிட்டாரு. தமிழ் கத்துக்கிட்டு தமிழ் கற்ற பிறகு அவர் என்ன படிக்கிறார்னா திருக்குறளை படிக்கிறார். திருக்குறளை படித்து திருக்குறளினுடைய ஆழமான கருத்துக்களை உள்வாங்கி அதிசயித்து போன அவர் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். பல ஆண்டுகள் அது நேரம் எடுத்து அந்த திருக்குறளை ஆங்கிலத்தில் அவர் மொழிபெயர்ப்பு செய்தார். அதனாலதான் அது உலக பொதுமறை ஆக மாறியது. அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு திருவாசகத்தை படிக்க நேர்கிறது அவருக்கு. திருவாசகம் என்பது ஒரு சைவ நூல். மாணிக்க வாசக பெருமானால் சைவத்தில் எழுதப்பட்ட, சிவபெருமானை பற்றி எழுதப்பட்ட ஒரு நூல் திருவாசகம். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று ஒரு பழமொழி. கிறிஸ்தவரையே உருகச் செய்தது அந்த திருவாசக நூல். அதை அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்கிறார். நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அதுதான் அவருக்கு பிடித்த ஒரு வாக்கியம். அது இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யறார். இதை பார்த்தாங்க கிறிஸ்தவர்கள். பார்த்துவிட்டு அவர்கள் எல்லாம் அவர்களுடைய குருவுக்கு, சபையினுடைய முதல்வருக்கு அதை தெரிவிச்சாங்க. சபை முதல்வர் எங்க இருக்கிறார்னாக்க இங்கிலாந்துல இருக்கிறார். இங்கிலாந்துல இருக்கிற அந்த கிறிஸ்துவ பாதிரியார்களினுடைய தலைமைக்கு தெரிவிச்சு, கிறிஸ்தவத்தை பரப்புவதற்காக இங்கு தமிழகத்துக்கு வந்த ஜி போப் அவர்கள் சைவ நூலான, இந்துக்களின் நூலான திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார் என்று குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இவரை இங்கிலாந்துக்கு அழைக்கிறாங்க. போறார். போனதும் சபை கூடுகிறது. சபையில் இருந்து அந்த குரு கேட்கிறார், உங்களை தமிழ்நாட்டுக்கு அனுப்பியதனுடைய நோக்கம் கிறிஸ்தவத்தை பரப்புவதற்காக வேண்டி. ஆனால் நீங்கள் சைவ நூலான திருவாசகத்தை மொழிபெயர்ப்பு செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். இது உங்கள் மீது சாட்டப்பட்ட குற்றம். இதற்கு என்ன சொல்கிறீர்கள்? அப்ப அவர் சொல்றாரு, அந்த நூலை வாசித்தேன், ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், அதனால் நான் செய்தேன்.
ஒத்துக்கிறார். அப்ப அந்த குரு சொல்றாரு, நீங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்த அந்த திருவாசக நூலை எனக்கு கொடுங்கள் அப்படின்னு வாங்கி இதற்கான தீர்ப்பை ஒரு வாரம் கழித்து சொல்கிறேன் என்று சொல்லி சபையை கலைக்கிறார். ஒரு வாரம் போகிறது, மீண்டும் சபை கூடுகிறது. கூடிய உடனே மீண்டும் அந்த குரு அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, இந்த ஒரு வார காலம் நான் ஏன் எடுத்துக்கொண்டேன் என்றால், ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்த திருவாசகத்தை நான் இந்த ஒரு வார காலமாக படித்தேன். ஆங்கிலத்தில் படிக்கும் போது நானும் சைவத்துக்கு மாறிவிடலாம் என்று என்னுடைய உள்ளம் சொல்லியது. மொழிபெயர்ப்பு நூலான ஆங்கிலத்தை நான் படிக்கும் போது நானும் சைவத்துக்கு மாறிவிடலாம் என்று என்னுடைய உள்மனம் சொல்கிறது என்று சொல்லும் போது, தமிழிலே அதனுடைய தாய்மொழி தமிழிலே படித்து இன்னமும் கிறிஸ்தவனாகவே இருக்கக்கூடிய ஜி போப்பு தான் he is the true Christian அப்படின்னு அவரு எழுதி முடிச்சார். மொழிபெயர்ப்பு நூலை படித்த எனக்கே சைவத்துக்கு மாறணும்னு தோணுது. ஆனால் இதனுடைய மூல நூலை படித்துவிட்டும் கிறிஸ்தவத்திலே இருக்கிறாரே, இவன் தான்டா உண்மையான கிறிஸ்தவன்.